அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இன்று அசோகாஷ்டமி. இந்த ஒரு இலை கிடைத்தால் போதும் வீட்டில் செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன இலை அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்ப எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சந்தேகம் இருக்கும். அஷ்டமி தெரியுமா, ஆனா இது என்ன அசோகாஷ்டமின்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்பீங்க. ஏன் இதற்கு அசோகாஷ்டமி அப்படின்னு பேர் வந்துச்சுன்னு சொல்லிடுறேன். பங்குனி மாதத்துல அமாவாசை முடிந்து வரக்கூடிய வளர்பிறை அஷ்டமியை அசோகா அஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு ஏன் அசோகாஷ்டமி அப்படின்னு பேர் வந்துச்சு அப்படின்னா ஒரு குட்டி ஸ்டோரி சொல்றேன், தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும், ராவணன் சீதையை கடத்தி கொண்டு போய் ஒரு சோலை வனத்துல வச்சிருந்தாரு. அப்போ சீதை என்ன பண்ணாங்க, ராமரை பிரிந்து ரொம்ப வருத்தத்துல இருந்தாங்க. அப்படி அவங்க ரொம்ப கவலையோடும் வருத்தத்தோடும் இருக்கும் பொழுது இந்த மருதாணி செடி, அதாவது அசோக மரம் அப்படின்னு அப்போ வந்து சொல்லுவாங்க, அதனுடைய இலைகள் வந்து சீதை மேல விழுந்து அவருடைய வருத்தத்தை போக்கியதாம். அதோடு இல்லாமல் இந்த இலை வந்து கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணியிருக்குது, எப்படியாவது இவங்க அவங்க கணவரோடு சேர வேண்டும் அப்படின்னு. அப்புறம் போரெல்லாம் முடிஞ்சு ராமர் வந்து சீதையை வந்து மீட்டுட்டு போகும்போது எல்லாருக்கும் சீதை வந்து வரம் கொடுத்தாங்க. அப்படி இந்த மருதாணி செடிக்கும் உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு மருதாணி செடி எதுவுமே கேட்காம நீங்க சந்தோஷமா இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்ப சீதையே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உன்னைய யார் வந்து வழிபடுறாங்களோ அவங்க வாழ்க்கையில மிக மிக சந்தோஷமான ஒரு மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை வந்து அமையும். உன்னை யாரெல்லாம் அவங்க கையில வச்சுக்கிறாங்களோ அந்த வீட்டுல வந்து செல்வம் வந்து பெருகும் அப்படின்னும் சீதை வந்து மருதாணி செடிக்கு வரம் கொடுத்துட்டு போனாங்களாம். அந்த நாள் இந்த அசோகாஷ்டமி நாள்ல தான் அதுவும் நடந்ததாம். அதனால இதற்கு பெயர் அசோகாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அசோகாஷ்டமியில நம்மளுக்கு வந்து இந்த மருதாணி இலையை வச்சுதான் நாம வழிபாடுகள் செய்ய போறோம். நீங்க மருதாணி செடி உங்க வீட்டுல அநேக வீடுகள்ல நம்ம மருதாணி செடி வந்து வச்சிருப்போம். ஆனா மருதாணி பூ இருக்கும் பாத்தீங்களா, அந்த பூவை வந்து நீங்க இன்னைக்கு உங்க வீட்டு நிலை வாசல்ல வந்து வைக்கலாம். அடுத்தது மகாலட்சுமிக்கு வைக்கலாம், பைரவருக்கும் நீங்க அதை தாராளமாக வைக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல மருதாணி செடி இருக்குதுன்னா அந்த முன்னாடி கொஞ்சம் சுத்தம் பண்ணிட்டு கொஞ்சம் தண்ணி தெளிச்சு கோலம் போட்டுட்டு அதற்கு மேல ஒரு பூஜைக்கு உண்டான தட்டு வச்சு ஒரு மண் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊத்தி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி மருதாணி செடிக்கு இந்த தீபத்தை ஏத்துங்க. ஏன்னா இந்த அசோகாஷ்டமி அன்னைக்கு தான் சீதை வந்து இந்த மருதாணி செடிக்கு வரம் கொடுத்தாங்க. அப்போ வந்து அசோக மரம் அப்படின்னு சொல்லுவாங்க.
அது நாளடைவில் மருதாணி செடி அப்படின்னு மருவிருச்சு. இப்போ இந்த மருதாணி செடிக்கு அந்த தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யும் பொழுது கண்டிப்பா நம்ம வீட்டில் செல்வச் செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி இன்றைய நாள் மருதாணி இலைகளை பறித்து உங்களுடைய கைகளில் நீங்க வச்சுக்கலாம். அது ரொம்ப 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 விசேஷமானது. அதே மாதிரி இந்த மருதாணி செடிகள்லாம் இருக்குது அப்படின்னா உங்க வீட்டில் அருகில பெண் குழந்தைகள்லாம் இருப்பாங்க பாத்தீங்களா, அந்த பெண் குழந்தைகளுக்கு நீங்க கொடுங்க. அது இன்னும் மேலும் வந்து உங்களுக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தும். கண்டிப்பா இந்த அசோகாஷ்டமி அன்று இதை கண்டிப்பா செஞ்சு பாருங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த மருதாணி இலை வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது. இது மகாலட்சுமியாக பார்க்கப்படக்கூடியது. பொதுவாகவே மருதாணி இலைகளை நம் கைகளில் வைத்துக்கொண்டு பூஜைகள் செய்யும் போது அதிகப்படியான பலன்கள் நம்மளுக்கு கிடைக்கும். அதிலேயும் அசோகாஷ்டமி அன்று நாம இதை செய்யும் பொழுது அது பன்மடங்கு படங்கு நம்மளுக்கு திரும்ப கிடைக்கும். கண்டிப்பா இன்னைக்கு இந்த மருதாணி இலை கிடைத்தால் விட்டுடவே விட்டுடாதீங்க. உங்க வீட்டுல மருதாணி செடி இருக்குது அப்படின்னா கண்டிப்பா தீபம் ஏற்றுங்க. எங்க வீட்டுல மருதாணி செடி இல்லை, நாங்க என்ன பண்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருதாணி இலைகளை பறித்து கொண்டு வந்து உங்க பூஜை அறையில ஒரு தட்டுல பரப்பி அதற்கு மேல மண் அகல் விளக்கு வச்சு நல்லெண்ணெய் நெய் விட்டு தீபம் ஏத்துங்க. இந்த மருதாணி இலை தீபமும் இன்றைய தினம் ஏத்தலாம். இந்த அசோகாஷ்டமி அன்று இந்த மருதாணி இலைகளை ஏதோ ஒரு வகையில நீங்க பயன்படுத்துங்கள். நிச்சயம் உங்க வீட்டுல எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவு கவலையில இருக்கிறீங்க, கஷ்டத்துல இருந்தாலும் அது அனைத்தையும் போக்கி உங்களுக்கு ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையும் அமையும். வீட்டுல செல்வ செழிப்பும் ஏற்படும். கட்டாயம் இந்த அசோக அஷ்டமி அன்று இதை ட்ரை பண்ணி பாருங்க. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா மாலை 6 மணிக்கு இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு மிளகு பரிகாரத்தையும் நீங்க செய்யுங்க. ஒரு கண்ணாடி கிளாஸ்ல தண்ணி பிடிச்சு வச்சுக்கோங்க. 8 மிளகு அப்படின்னு எண்ணி நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. கவுண்ட் பண்ணி நீங்க எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து உங்களுடைய வலது உள்ளங்கையில வச்சுக்கிட்டு நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது ஏதாவதாக வேணுமானாலும் இருக்கலாம். ஒரு பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும், நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு எது உங்களுக்கு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் எதுவோ அதை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்க வந்து பைரவரினுடைய அஷ்டோத்திரம் தெரிஞ்சா சொல்லுங்க, பைரவரினுடைய மந்திரம் தெரிந்தால் சொல்லிட்டு, அது எதுவுமே எனக்கு தெரியாதுமா அப்படின்னா ஓம் ஸ்ரீ பைரவாய போற்றி அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த மிளகை அப்படியே நீங்க வாயில போட்டு மென்னு அந்த ஒரு கிளாஸ் தண்ணியுமே நீங்க குடிச்சிருங்க. இப்படி செய்யும் பொழுது நீங்கள் நினைத்தது நடக்கும். கண்டிப்பா இந்த அசோக அஷ்டமி அன்று இந்த 2 விஷயங்களை கண்டிப்பாக செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது பன்மடங்கு பெருகும். நாம நினைத்த காரியங்கள் நடக்கும். நம்ம ஏதாவது ஒரு காரியம் நம்ம வாழ்க்கையில இது நடக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டிருப்போம். அது தள்ளி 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 போய்கிட்டே இருந்திருக்கும். அது வந்து நடப்பதற்கு இது ஒரு அரிய வாய்ப்பு. கிடைச்சிருக்கிற வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கோங்க.
இந்த அசோகா அஷ்டமி அன்று யார் வீட்டிலையெல்லாம் மருதாணி செடி இருக்கோ அங்கெல்லாம் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. 1. 2, மருதாணி இலைகளை பறித்து உங்களுடைய கைகளிலேயும் வைத்துக்கொண்டு அடுத்தவர்களுக்கும் இல்லை பெண் குழந்தைகளுக்கும் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கும் அது வந்து நீங்கள் கொடுக்கும் பொழுது நிச்சயம் அவங்க வீட்டில் செல்வ செழிப்பு அப்படிங்கிறது ஏற்படும். அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மிளகு பரிகாரம் நீங்கள் நினைத்ததை கொடுக்கக்கூடியது. பகைவன் வீட்டிலேயும் இந்த மிளகு இருந்தால் உணவு அருந்தலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு இந்த மருத்துவ குணம் கொண்ட இந்த மிளகு வந்து பைரவருக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம தேய்பிறை அஷ்டமியில இந்த மிளகு தீபத்தை தான் நம்ம ஏத்த சொல்லுவோம். வளர்பிறை அஷ்டமியில இந்த மிளகை வச்சு நீங்க வந்து இந்த எளிய பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்க. நீங்க நினைச்சது கண்டிப்பா நடக்கும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாதுங்க. நீங்க ஒரு முறை நீங்க ட்ரை பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாலே அது கண்டிப்பா உங்களுக்கு கை மேல பலன் கிடைக்கும். நம்மளுக்கு எப்பவாவது வரக்கூடிய இந்த அசோக அஷ்டமியை வந்து எக்காரணத்தை கொண்டும் தவறாமல் நீங்க பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மருதாணி செடி உங்க வீட்டில் இல்லை அப்படிங்கிறவங்க இனிமே வளர்க்க ஆரம்பிங்க உங்க வீட்டில். ஏன்னா இது வந்து மகாலட்சுமியின் இன்னொரு ரூபமாகவே பார்க்கப்படக்கூடியது. நம்ம துளசி செடி எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம வீடுகளில் வளர்த்து வர்றோமோ அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம் இந்த மருதாணி செடியும் கூட. கண்டிப்பாக அதை வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சும்மா ஒரு பூந்தொட்டியில் வச்சு வளர்த்தா கூட இந்த மருதாணி செடி அப்படிங்கிறது வளர்ந்துரும். அதனால் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறோம் எங்களால் முடியாது அப்படின்றத சொல்லாமல் ஒரு பூந்தொட்டியில் வச்சு நீங்கள் வளர்த்து பாருங்கள். உங்கள் வீட்டில் செல்வம் வந்து தடையில்லாமல் வரும். பணம் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடியது இந்த மருதாணி செடி. கண்டிப்பாக நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயம் கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.